ஹலோ வணக்கம், நான் துசாந்தி thusha view. நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு வந்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் விவசாயம் செய்கிறவர்களாக இருந்தால் வந்து இதை வந்து கட்டாயமாக ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் வந்து விவசாயம் செய்கிறதுக்காக வந்து அடிப்படையில் வந்து அந்த சில வந்து ஈடு செய்கிறதுக்காக ஒன்று வட்டிக்கு வாங்குவோம், அல்லது வந்து கடன் எங்கேயோ எடுப்போம். இல்லைன்னு சொன்னால் நகையை எங்களோட நகையை ஈடு வைப்போம். ஈடு வைக்கும்போது எப்படியும் 14 தொடக்கம் 20, 21 வீதமான வட்டி வந்து வருஷ வட்டி வந்து வங்கிகளும் பினான்ஸுகளும் வந்து அறவிடுறாங்க. அதுக்காக என்னென்னா கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. இது வந்து கனகால திட்டம். சிலருக்கு தெரிஞ்சிருக்கு, சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. தெரியாதவங்களுக்கு தான் வந்து இதை நான் சொல்கிறேன். திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கேன் என்னென்னா வருஷத்துக்கு வந்து 8 வீத வட்டி வந்து வழங்குற மாதிரி நாங்கள் வந்து குறைஞ்சபட்சம் அவ்வளோ எடுக்கலாம். 4 முதலாவது கூடிய பட்சம் 4 லட்சம் தருவாங்க முதலாவது தடவை எடுத்து வந்து 6 மாதத்துக்குள்ளே. என்ன நாங்கள் வயல் செய்து அப்படின்னு சீசனுன்றது வந்து 6 மாதம்தான். கூட 6 மாதத்தை கணிப்பாங்க, மாறி 6 மாதத்தை தான் கணிப்பாங்க. அப்படி அந்த 6 மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் கட்டி ஆகணும் ஃபுல் அமௌண்ட்டும் வட்டியும். அப்படின்னு சொன்னால் நான் வந்து 4 லட்சம் எடுத்தேன். நான் 4 லட்சம் எடுத்து நான் வந்து முதலாவது தடவை 4 மாதத்தோட கட்டிட்டேன் வந்து 10,000 ரூபா தான் வந்து வட்டி வந்திருந்தது. இரண்டாவது தடவை வந்து நான் வந்து போன மாதம் நவம்பர் 2023 நவம்பர் மாதம் எடுத்தேன். நான் 11ஆம் மாதம் எடுத்தேன். ஆனால் கட்டினது வந்து இந்த 4ஆம் மாதம் 25 கட்டினான். அந்த 4ஆம் மாதம் 25 கட்டினத்துக்கு 4 லட்சத்துக்கு எவ்வளோ வந்திருக்குண்ணா வட்டி 15,400 ரூபா அப்படி வந்திருக்கு. இதுக்கு வந்து அடிப்படை என்ன பெரிய அளவில் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. அடிப்படை என்ன கேட்பாங்கன்னு சொன்னால் 2 நார்மல் கேரண்டர், யாருமே கேரண்டரை சைன் வைக்கலாம். நார்மல் கேரண்டர் 2 கவர்மெண்ட் ஜொப்பில் இருக்கவானு இல்லாட்டி வேறு ஜொப் அப்படி ஒன்றும் இல்லை. சும்மா நார்மல், அதாவது வந்து விவசாயியே வந்து இன்னும் 2 விவசாயி உங்களோட 2 விவசாயியை வந்து சைன் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. 2 கேரண்டரும் அதோட வந்து சம்மளன லெட்டரை நீங்கள் வந்து உங்களோட விவசாயி என்று வந்து உறுதிப்படுத்துறதுக்காக நீங்கள் எத்தனை ஏக்கர் செய்கிறீர்கள்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்து கட்டாயம் வந்து கேட்பாங்க. ஏன்னா விவசாயம் செய்யாமல் யாருமே 8 வீதத்துக்கு சிலர் எடுத்துருவாங்க, எடுத்துட்டு அதை வட்டி கொடுக்குறவங்க சில நேரம் அப்படி செய்யலாம். அதுக்காக விவசாயி என்பதை வந்து உறுதிப்படுத்த சம்பளத்தில் லெட்டர் மட்டும்தான். வேறு agriculture டிபார்ட்மெண்ட்டில் போய் சைன் எடுக்கணும், DO கிட்ட அப்படி எடுக்கணும் அப்படி ஒன்றும் இல்லை. விவசாய இது சம்பள லெட்டரும் அடுத்தது உங்களோட இப்போ 4 லட்சம் நான் எடுக்கிறேன்டா என்ன கேட்டிருந்தவங்க ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் வாங்க நான் சின்ன ஒரு அரை ஏக்கர் பெர்மிட்டை கொடுத்தேன். அது சும்மா இருப்புக்காக சும்மா அவங்க புடிமானத்துக்காக கொடுக்குறது. கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் புது ஆளாக இருந்தால் 14 நாள் வந்து அதை எடுக்கும். பழைய ஆளாக இருந்தால் நான் நினைக்கிறேன் ஒரு கிழமையிலே வந்து நீங்கள் வந்து எடுத்துடலாம். அதாவது எடுக்க இப்போ தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து அவ்வளோ பயன் இருக்காது. புதுசாக எடுக்க துவங்குறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பயனாக இருக்கும். அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, 4 லட்சம் நீங்கள் எடுத்தீங்கன்னா சார்ஜஸ் வந்து உங்களுக்கு வந்து 4 லட்சம் எடுத்தீங்கன்னா 40,000 ரூபா வந்து வட்டி உங்களோட அக்கௌண்ட்லேயே இருக்கும். 3,60,000 ரூபா மட்டும்தான் உங்களோட புத்தகத்துலேருந்து நீங்கள் எடுக்கலாம். அதை வேண்டாம் அவங்க வட்டி வச்சுக்கொள்வாங்க, ஒரு சேவிங் மாதிரி வட்டி வச்சுக்கொள்வாங்க. நீங்கள் கடைசியாக ஒரு காலகட்டம் இருந்தால் இனி நாங்கள் வந்து எடுக்க இல்லை, விவசாய loan வந்து எடுக்க இல்லைன்ற ஒரு காலகட்டம் வரும்போது நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா அப்படி நான் வந்து இனி விவசாயம் வந்து செய்ய இது agriculture load வந்து விவசாய loan வந்து எடுக்க இல்லைன்னு எழுதி கொடுத்தா அந்த உங்களுக்கு இப்போ 10 முறை எடுத்துட்டீங்கன்னா, நான் உதாரணத்துக்கு சொல்லுவேன், 10 முறை 4 4 லட்சம் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 ரூபா 4 லட்சம் வந்து உங்களோட சேவிங்கில் இருக்கும். அதையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என் அக்கௌண்ட் டீட்டெயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எப்போ எடுத்திருக்கேன், எனக்கு வந்து எப்போ வந்து நான் காசு போட்டு அதை வெட்டியிருக்காங்கன்னு சொல்லி இங்கே பாருங்க, நான் காட்டுறேன். நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், அதை பாருங்கள். இந்த வந்து நவம்பர் மாதம் 2023 நவம்பர் மாதம் 4 லட்சம் ரூபா காசு வந்து எனக்கு வந்து நான் வந்து loan எடுத்திருக்கேன். அதோட இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் போட்டிருக்கான் பாருங்கள். முதலாம் மாதம் 11ஆம் மாதம் முதலாம் தேதி 2023 2023 எடுத்திருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே 41,840 ரூபா அதோட இருக்குது பாருங்க. 4,41,824. அந்த 40,000 வந்து அது எனக்கு முதல் எடுத்தேன் நான் தானே, அந்த அதில் நான் சொன்னேனே 10% வெட்டுவாங்கன்னு சொல்லி, அந்த 10% வந்து அதில் பிடிச்சி அதோட இருக்குது. மற்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து கடைசியாக இதை வந்து இப்போ இந்த லோனை வந்து எப்போ வந்து கட்டியிருக்கான்னு சொல்லி பாருங்கள். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கள், இந்த போட்டிருக்கேன் 4 லட்சத்தி இதில் பாருங்கள் 4,15,422 ரூபா. பாருங்கள், இந்த வெட்டியிருக்கான் 4,15,402 ரூபா வந்து வெட்டியிருக்கான். எப்போ வெட்டியிருக்கான்? 4ஆம் மாதம் 2024 25ஆம் தேதி வெட்டியிருக்கான். கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டையும் எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 6 5 மாதம் 25 நாளும் கிட்ட முடியுது. அதால் 15,420 ரூபா வந்து வெட்டியிருக்கான். முடிஞ்ச அளவுக்கு இதை பகிருங்க. என்ன தெரியாத பலர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இதை பகிருங்க. நான் வந்து HNBயில் எடுக்கிறேன். ஆனால் பீப்புள்ஸ் பேங்க் இது BOC மற்றது வந்து சில எல்லா பேங்க் பெரும்பாலான பேங்குகள் வந்து இப்போ கொடுத்து கொண்டிருக்கு. ஏன்னா அரச நிபந்தனைக்கு உட்பட்டு தான் வந்து இதை கொடுத்து கொண்டிருக்கு. நான் HNBயில் கேட்கக்குள்ள ஏக்கருக்கு 40,000 என்ற அடிப்படையில் வந்து தான் சொல்லியிருந்தவங்க.
ஆனால் இதில் கவர்மெண்ட் பேங்க்கில் எடுக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் ரூல்ஸ் கூட. ஆனால் ஏக்கருக்கு 1 லட்சம் தருவாங்க. மேலதிக தகவலை வந்து நீங்கள் ஒரு பீப்புள்ஸ் பேங்க்லையோ ஹெச்என்பிலேயோ ஏதோ ஒரு பேங்க்கில் போய் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து பெரும்பாலும் ஹெச்என்பிலாம் எடுக்கிறேன்னு சொன்னால் ரூல்ஸ் வந்து குறைய டக்குன்னு நாங்கள் குயிக்காக வந்து எங்களுக்கு லோனை தராங்கன்றதால நான் வந்து ஹெச்என்பியில் எடுக்கிறேன். நீங்கள் யார் சரி எடுக்கணுமா இருந்தால் அந்த உங்களுக்கு பக்கத்தில் இருக்க என்ன பேங்கோ அந்த பேங்க்கு போய் மேலதிகமான தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி.